பட்டையும் ஹோம் இருக்கீங்க கடவுள் பத்தின உங்க ஐடியா என்ன கடவுள் பத்தி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு புரிதல் இருக்கும் என்னோட புரிதல்ல இருந்து வேணும் சொல்றேன் உங்களுக்கு புரிதானு பாருங்க நாம எல்லாம் மிருகமா இருந்தப்போ உணவும் இனப்பெருக்கும் மட்டுமே தேவையா இருந்துச்சு அதுல கொஞ்சம் மிருகங்க சிந்திக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படிப்பட்ட மிருகங்களுக்கு மனுஷங்கன்னு பின்னால பேர் வச்சுக்கிட்டாங்க அந்த மனுஷனுக்கு மிருகங்கள் இல்லாத பேராசை பொறாம போட்டி வஞ்சம்னு நிறைய குணங்கள் சேர்ந்துருச்சு மனுஷங்களோட மனசும் நிம்மதி அழந்துருச்சு அப்பதான் ஏண்டா நிம்மதியே இல்லன்னு உட்காந்து யோசிக்க தான் கோயில்களை கட்டி வச்சாங்க உட்காந்து ஒழுக்கமா யோசிச்சவங்க நிம்மதியை கிடைத்த தேவையில்லாத குணங்களை உதத்து விட்டுட்டு கடவுள் நிலையை அடைஞ்சாங்க அந்த கடவுள் நிலையை அடைஞ்சவங்க புரிஞ்சிட்டவங்க கடவுளோட மனநிலையை அடைய முடிஞ்சது இப்ப நீங்க புரூஸ்லி ஆனா புரூஸ்லி மாதிரி டெய்லி பயிற்சி பண்ணீங்கன்னா ஒரு நாள் நீங்க ப்ரூசில ஆயிட முடியும் சும்மா போட்டோ வச்சு தொட்டு கும்பிட்டு தீபாராதனை நீங்க ப்ரூசில ஆயிட முடியாது இல்லையா